அனைவருக்கும் வணக்கம். நான் கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். என்னோடய நேம் திவ்யா. நான் ஃபஸ்ட்டு ALPயில் எப்படி ஜாயின் பண்ணேன் அப்படின்னா, சாரோட யூடியூப் வீடியோ பார்த்து தான் நான் ஜாயின் பண்ணேன். அதில் எனக்கு ஆஸ்ட்ராலஜிலே இன்ட்ரெஸ்ட் இருந்தனால சாரோட ஸ்பீச் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா ALPயில் கால் பண்ணி கேட்டுட்டு பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். பேசிக் கிளாஸ்லேயே அட்சயம் லக்னம் வளருது 10 இயர்ஸ்க்கு ஒருக்கான்னு சொன்னாங்க. எப்படி இது பாசிபிளாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பேசிக் கிளாஸில் பலன் அப்படியே பொருந்தி வந்தது. அது ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்துச்சு. பேசிக் கிளாஸ்லேயே நல்ல புரிதல் கிடைச்சிது. படித்தவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கும் சரி ரொம்ப எளிமையாக சார் வந்து இந்த ஜோதிட முறையை அப்படியே கையில் கொடுத்துருக்காங்க. தென் நான் வந்து இதில் குருமார்கள் சாரோட வழிகாட்டுதல் படி அப்படியே கிளாஸ் எடுத்தது வந்து இன்னும் அதிகமான புரிதலை கொடுத்துச்சு. தென் அப்புறமா இதில் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து அட்வான்ஸ் லெவல் 1 அதை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போது அட்வான்ஸ் லெவல் 1ல் இன்னுமே ஆழமான புரிதல், அதாவது பேசிக் கிளாஸை விட இது இன்னும் டீட்டெயிலான புரிதல் வந்து கிடைச்சிது. இதில் வந்து கடந்த கால நிகழ்வுகளை வந்து அப்ளை பண்ணி பார்த்தோன்னா அப்படியே துல்லியமாக பலன் பொருந்தது. எனக்கு என்னோடய ஜாதகம் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாரோட ஜாதகமும் வாங்கி பார்த்தேன். கடந்த கால பலன் அப்படியே பொருந்தது. இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் ALPங்கிறது. கையில் நம்ம வந்து கூகுள் மேப்பை வச்சுட்டு நம்ம ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம், ப்ரெசென்ட்டில் இப்போ என்ன பண்ணலாம், பாஸ்ட்டில் என்ன தப்பு பண்ணோம், இதை வந்து நம்ம பார்த்து ஃப்யூச்சரில் உள்ளதை நம்ம வந்து இந்த இடத்துல எப்படி நம்ம நிதானமாக போகணும், இந்த இடத்துல சார் சொல்லுவார் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கா நிதானமாக தான் போகணும் அந்த மாதிரி சார் சொல்லுவார். ஃப்யூச்சரை நம்ம வந்து கரெக்டாக இந்த இடத்துல நமக்கு பள்ளம் இருக்குது, நம்ம நிதானமாக தான் போகணும் அப்படின்றது வந்து நம்ம லைஃப்பை மூவ் பண்ணி அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு இந்த ALP வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. இந்த ஜோதிட முறையை வந்து கொடுத்த ALP ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். தென் வந்து குருமார்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. குருமார்கள் அத்தனை பேருமே ரொம்ப அழகாக அருமையாட்டு கிளாஸ் எடுத்தாங்க. படித்தவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கும் சரி புரிகிற மாதிரி ரொம்ப நிதானமாகவே கிளாஸ் எடுத்தாங்க. குருமார்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. நான் ALPயில் வந்து அடுத்தடுத்த உயர்நிலைக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். தென் சாஃப்ட்வேர் பற்றி நம்ம சொல்லணும்னா, சாஃப்ட்வேரில் நம்ம வந்து டேட்டா பர்த்து டைமு இதை மட்டும் நம்ம கொடுத்தா போதும், பிளேஸ் இதை கொடுத்தா போதும், நமக்கு அப்படியே வந்து டீட்டெயில்ஸ் வருது. டீட்டெயில்ஸில் வந்து நம்ம ப்ரெசண்ட்டு பாஸ்ட்டு ஃப்யூச்சர் மூணையுமே பார்த்துக்கலாம். கடந்த கால பலன் வந்து நம்ம அப்படியே பொருந்தி வரும் ALPயில். இதை வச்சே நம்ம ஃப்யூச்சரை வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். தென் சாஃப்ட்வேர்லேயே நம்ம வந்து பர்சன்டேஜ் வச்சு பலன் சொல்லலாம், 24 கட்டத்தை வச்சு பலன் சொல்லலாம். அந்த மாதிரி படிக்காத மக்களுக்கும் ஈஸியாக புரிகிற வரையில் அவங்க கூட ஈஸியாக ஒரு ஜோதிடர் ஆயிடலாம். வீட்டுக்கு ஒரு மேப்பு அந்த மாதிரி சார் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஈஸியாக படிக்காதவங்க கூட ஈஸியாக ஜோதிடர் ஆயிடலாம். அப்படி இருக்குது சாஃப்ட்வேர். பார்த்தாலே நம்மளே ஈஸியாக சொல்லிடலாம், அப்படி இருக்குது. அந்த மாதிரி ஈஸியாட்டு சாஃப்ட்வேரை கொடுத்த ஐயாவுக்கு நன்றி. தென் வந்து கோச்சஸ், என்னோடய கோச் நமக்கு நன்றி. எப்போ என்ன கேள்வி நான் அவங்கக்கிட்ட கேட்டாலுமே அவங்க எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கோச் மேம்க்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ALPயில் நான் அடுத்தடுத்து உயர்நிலைக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு சாரோட ஆசீர்வாதங்கள் எனக்கு வேணும். அதுக்கப்புறமா வந்து ALPயில் வந்து ALP மக்களுக்கு கிடைச்சது வந்து பெரிய வரப்பிரசாதம். இப்போது நான் வந்து என் வீட்டிலே ஏதாவது என்ன கோவப்படுற மாதிரி பேசுனாங்கன்னா நான் அமைதியாக அந்த சூழ்நிலையை கடந்து போயிடுவேன். இதுக்கு காரணம் ALP தான். இந்த மாற்றம் எனக்குள்ளே வந்ததுக்கு காரணம் ALP தான். ALP வந்து இப்போ எனக்கு வயசு வந்து 30. இப்போ கிடைச்சது பெரிய பாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னே கிடச்சிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போ வச்சு நான் இதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணேன். இது வந்து எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை கல்வி. எல்லாருமே இதை கற்றுக்கணும். கையில் இந்த மேப்பை வச்சுட்டு நம்ம லைஃப் அழகாக லீட் பண்ணி கொண்டு போகலாம். நம்ம மற்றவங்க வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு வழிகாட்டுதலாக இருக்கலாம். ALPக்கு நான் வந்து ALPலேயே இருந்து ALPக்கும் சேவை பண்ணணும், மக்களுக்கும் சேவை பண்ணணும்னு ஆசை. ALPலேயே நான் அடுத்தடுத்த உயர்நிலைகள் போகணும். அதுக்கு ஐயாவோட ஆசீர்வாதங்கள் வேணும், பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதமும் வேணும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நான் இந்த நேரத்தில் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.